உலகநாயகன் கமலஹாசனுடைய உள்மனதிலிருந்து தொட்டு எழுதப்பட்ட கவிதை இது. குளத்தடி மீன் கவிதை. குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளத்தடி நியாயம் கேட்பவன் நான். தலைபடும் காரியம் தவறென கூறிடும் மனக்குரல் கேட்பினும் கேளாதிருப்பவன். பிறன்மனை நோக்கையில் அகவிளக்கேற்றையில் குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளமொழி நடுவனாய் இருநதி கரையனாய் இருப்பவன் சுகிப்பவன் சகிப்பவன். பெருமழை பெய்ததில் இருநதி கூடிடின் கரையுமில்லை யானுமில்லை என்றுணர்ந்து வாடுபவன். நாளை எது ஆகுமென ஆகுமென யாவரைப் போல யானுமே அறிந்தினேன். வாழும் குளத்தி மீன் வாயெல்லாம் கரிக்கையில் வரைகடலே பொங்கி பிரளயமே வந்ததென உணர்ந்தபடி நீந்திடும் குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளத்தடி நியாயம் கேட்பவன் நான். உலகநாயகன் கமலஹாசன். உலகநாயகன் கமலஹாசன் இந்த சொல்லுக்கு பொருள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு கலைத்துறையில சாதிச்சு உலகமே தூக்கி தலையில வச்சு கொண்டாடின்னு இருக்க உலகநாயகன் கமலஹாசன் அவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய பட்டம் அப்படின்னு மட்டும் நினைக்கிறீங்களா? அது மட்டும் கிடையாது. தன்னுடைய மனதில் ஒன்று தப்புன்னு தெரிஞ்சா, மனதில் பிழை தவறுன்னு ஒன்று இருந்தால் அதை துணிந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒருவர் தான் உலகநாயகன் கமலஹாசன். ஒரு கருத்து தவறென தெரிந்த பின் உலகமே எதிர்த்தாலும் அதை ஏற்க மறுத்தாலும் துணிந்து தன் கருத்தை துணிச்சலாக முன்வைக்கும் ஒரு மாபெரும் கலைஞன், கவிஞன், நடிகன், ஒரு தலைவன் உலகநாயகன் கமலஹாசன். அதனால தான் ஒரு உலகநாயகன் கமலஹாசன். குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளத்தடி நியாயம் கேட்பவன் நான். என்னதான் நடந்தாலும் சரி, எல்லாம் எனக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, உலகமே ஒரு கருத்தை சொன்னாலும் சரி, தன்னுடைய உள்மனம் என்ன சொல்லுது, இது சரியானது தானா இது தவறானதான உள்மனது என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நடந்து கொள்பவன் தான் இந்த குளத்தடி மீன். தலைபடும் காரியம் தவறென கூறிடும் மனக்குரல் கேட்பினும் கேளாதிருப்பவன். ஒரு வேலையை நான் செய்யலான்னு போகிறேன், அந்த வேலையை செய்யும் போது பூனை வந்துடுச்சு, குறுக்க மூணு பேர் வந்துட்டாங்க, நாலு பேர் வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, இந்த மாதிரி ராசி பலன் கட்டம் இதெல்லாம் பார்க்கணும், பஞ்சாங்கம் பார்க்கணும். அதாவது ஒரு வேலை செய்யும்போது ஒரு தடங்கள் வந்ததுன்னா அந்த தடங்களுக்கு இதுவாக இருக்குமோ, இதனால் தலைபடும் காரியம் தவறென கூறிடும் மனக்குரல் கேட்பினும் கேளாது இருப்பவன். இந்த மாதிரி ஒரு சத்தம் வந்தால் கூட என்ன பண்ண மாட்டேன், நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், ஏறு எடுத்தும் பார்க்க மாட்டேன். பிறன்மனை நோக்கையில் அகவிளக்கேற்றையில் குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளமொழி நடுவனாய் இருநதி கரையனாய் இருப்பவன் சகிப்பவன் சுகிப்பவன் நான். என்னதான் நடந்தாலும் நடுநிலைமையாக இருக்கக்கூடியது மட்டும்தான் என்னுடைய வேலை. பெருமழை பெய்ததில் இருநதி கூடிடின் கரையும் இல்லை யானும் இல்லை என்றுணர்ந்து வாடுபவன். நிறைய மழை வந்தது, நிறைய வெள்ளம் வந்தது, கரைகள்லாம் கூடனா கூட எனக்குன்னு எதுவுமே இல்லாத வாடி நிற்கக்கூடிய ஒரு சராசரியான மனிதன் தான் யாரு? நான். நாளை எது ஆகுமென ஆகுமென யாவரை போல யானுமே அறிந்திலேன். நாளைக்கு என்ன நடக்கும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. படித்தவங்க, கல்வி கற்ற அறிஞர்கள் என்ன பண்ண முடியும்னா ஓரளவுக்கு சிந்திச்சு அனுமானிக்க முடியும், இந்த இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஆனாலும் கூட வத்தலையில் மை தடவி பார்க்குற மாதிரி, கிரகணங்களை வச்சு கட்டம் கட்டி பார்க்குற மாதிரி நாளைக்கு இதுதான் நடக்கும், இதுதான் நாளைக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி நானும் ஒரு மிகச் சாதாரண மனிதன் தான். வாழும் குளத்து மீன் வாயெல்லாம் கரிக்கையில் வரைகடலே பொங்கி பிரளயமே வந்ததென உணர்ந்தபடி நீந்திடும் குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளத்தடி நியாயம் கேட்பவன் நான். நான் வாழக்கூடிய அந்த குளத்து நீர் இருக்குது பார்த்தியா, இது ஒரு சாதாரண தண்ணீர் தான். இந்த தண்ணீரை நானும் குடிப்பேன், எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இது உப்பு கரிக்காது. ஆனாலும் ஒரு வேளை உப்பு கரிக்க தொடங்கிடுச்சுன்னா என்ன காரணம்? வரைகடலே பொங்கி கடலே பொங்கி பிரளயமே வந்ததுன்னா என்ன பண்ணுவேன்? உணர்ந்தபடி நீந்தி போகக்கூடிய ஒரு மனிதன் தான் நானும். நான் இயற்கை சொல்லக்கூடிய வழியில் நடந்தாலும் கூட, அடுத்த மனிதர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகள்லாம் காதில் வாங்கினாலும் கூட சரி, நான் என்ன பண்ணுவேன்? குளத்தடி மீனது பேய்மழை கேட்டபோல் உளத்தடி நியாயம் கேட்பவன். என்னுடைய உள் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி தான் சரி தவறுன்றபடி சிந்தித்து செயல்படுவேன் நான். உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய உள்மனது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விடை எந்த மாதிரி விடை அடிப்பார்னா, ஒன்று கவிதையை எழுதுவார், மற்றவங்க கிட்டே பேசுவாங்க, இல்லைனா திரைப்படத்தை பயன்படுத்தி திரைப்படத்தின் மூலமாக ஒரு செய்தியை மக்களுக்கு தெரிய வைப்பார். இதுதான் உலகநாயகன். அவர் உள்மனசு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக பல படங்களை இயற்றியிருக்கார். அந்த படங்களில் ஒன்று தான் அன்பே சிவம், ஹேராம், தசாவதாரம், விஸ்வரூபம். இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் அவருடைய உள்மனசு எந்த மாதிரியான கேள்வி கேட்குதோ அந்த கேள்விக்கு அவர் சமூகத்துக்கு என்ன மாதிரியான விடை சொல்கிறாரு, அந்த விடை தான் திரைப்படம். நம்ம இந்திய நாடு சுதந்திர நாடாயிடுச்சு. இந்தியாவுக்குள்ளே எல்லாருமே சுதந்திரமாக நம்ம வாழ்ந்துட்டு வரோம். இருந்தாலும் கூட முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விடுறாங்க. நாட்டில் மத கலவரங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு கமல் சார் சொல்லக்கூடிய பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேராம் திரைப்படமாக இருக்கட்டும், விஸ்வரூபம் திரைப்படமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள் எல்லாம். இந்த மொழி, ஜாதி, கலாச்சாரங்கள், புராணங்கள்லாம் இருக்குது பற்றி இதெல்லாம் மக்கள் நம்புறாங்க. இது மக்களுக்கு தேவையானது அப்படின்னு சொல்ல முடியாது, மக்கள் பின்பற்றக்கூடிய ஒன்று. ஆனால் இதை வச்சு ஒருத்தவங்களை பிரிக்கிறதும் அந்நியப்படுத்துறதும் வந்து பார்த்தீங்கன்னா தவறு தான். இவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்வாங்க. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அந்தந்த மனிதர்களுடைய தனிப்பட்ட உரிமை, விருப்பம். அதை இன்னொருத்தவங்க கை காட்டி இந்த மதத்தை வழிபடக்கூடியவங்களாம் இந்த மாதிரி, இந்த மதத்தை வழிபடக்கூடியவங்களாம் இந்த மாதிரியான எண்ணங்களை கொண்டவங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியது தான் உலகநாயகன் கமலஹாசனுடைய திரைப்படங்கள். படத்தின் வாயிலாக சில கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. தன்னுடைய படைப்புகளின் வாயிலாக சில கேள்விகளுக்கு பல வழிகளில் பல முறைகளில் தீர்வுகள் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு கேள்வி வேணுமா, விடை வேணுமா, தீர்வு வேணுமா? உங்கள் கேள்விக்கு பதில் புரியணும்னா கமல் சாருடைய படத்தை பாருங்கள். உங்கள் கேள்விக்கும் அவர் கேள்விக்கும் எல்லாருடைய கேள்விகளுக்கும் ஒரு தீர்வு தான் கிடைக்கணும், நிரந்தரமான தீர்வு கிடைக்கணும்னா படத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய படைப்புகள் பக்கம் வாங்க. கவிதைகள் வாயிலா, எழுத்துக்கள் வாயிலா அவர் சொல்லக்கூடிய அந்த கட்டுரைகள், உரையாடல்களுக்கு பற்றியா இதன் மூலமாக என்ன சொல்ல வராது, என்ன மாதிரியான தீர்வுகளை எடுத்தால் இந்த நாடு சமூகம் நல்லா இருக்குன்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உண்மையாக ஒரு கலையை நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தால், உண்மையான ஒரு நல்ல மனிதர்களாக இருந்தால் எப்பயுமே திரைப்படம் பக்கம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்ற பக்கம் போகாதீங்க. என்ன காரணம்னு கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தில் என்ன போட்டால் அவங்க வந்து லாபம் எடுக்க முடியுமோ அதை நோக்கி தான் அவங்க செய்ய முடியும். அந்த மாதிரியான வியாபாரத்திலே நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல நல்ல செய்திகளை சொல்லியிருக்காரு உலகநாயகன் கமலஹாசன் சார். இருந்தாலும் கூட அவருடைய படைப்புகள் தான் எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இருக்குது. அவருடைய படைப்புகள் தான் எல்லா கேள்விகளுக்கும் நிரந்தர தீர்வாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், நிறைய படிங்க, படித்து உங்களுடைய அறிவை வளர்த்துக்கணும்னு பாருங்கள். சினிமா பார்த்து பாட்டு கேட்டு ஒரு அறிவாளி ஞானியாக மாறிடலான்ற எண்ணம் இருந்ததுன்னா அதை அப்படியே குழி தோண்டி புதைச்சிடுங்க.
படிங்க, படித்து ஒரு செய்தியை தெரிஞ்சுங்க. நீங்கள் உண்மையான கமல் சாரோட ரசிகராக இருந்தால், ஒரு நல்ல மனிதர்களாக இருந்தால், கமல் சார் நடித்த படங்கள் இருக்குது பார்த்தியா, இந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள், அவருடைய திரைப்படங்கள், பாட்டுகளை மற்றவங்களுக்கு அனுப்பி வைக்கணும்னு இருப்பார். இந்த எண்ணத்தை முதல்ல விட்டுட்டு கமல் சாருடைய படைப்புகள், கவிதைகள், எழுத்துக்கள் இதையெல்லாம் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து அவருடைய உண்மையான அறிவை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கமல் சார் என்கிட்ட சொன்னதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருத்தவங்களை வளர்த்து விடணும், அவங்கள அறிவை தூண்டணும்னா என்ன பண்ணுங்க, புத்தகத்தை கொடுங்க, நல்ல நல்ல படைப்புகள்லாம் அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. மொத்தத்தில் இந்த கவிதை மூலமாக நாம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், யார் என்ன சொல்லியிருந்தாலும் உங்களுடைய உள்மனம் என்ன சொல்லுதோ அதன்படி நடங்க. உங்கள் உள்மனம் சொல்லக்கூடியது உங்களுக்கு மட்டும் சரியானதாக இருக்கக்கூடாது. உங்களை சார்ந்தவங்க இந்த நாட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய மாதிரி எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் ஒரு பகுத்தறிவான பாதையில் நம்ம போகக்கூடிய வழியில் இருக்கணும். அதுதான் உளமொழி நடுவனாய் இருநதி கரையனாய் இருப்பவன் சுகிப்பவன் சகிப்பவன் நான் உலகநாயகன் கமலஹாசன் அவர் சொல்லியிருக்காரு. அந்த வழியில் நாமளும் போவோம். கமல் சாருடைய கவிதை மாதிரி இன்னும் பல கவிதைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களின் Pagalavan Tamil.